6ஆம் அதிபதி 12இல். இது பெரிய தொடர்புங்க. தூக்கம்னு நான் எடுத்துக்குவேன் இந்த இடத்துல. நோய் வந்து தூக்கம் சம்மந்தப்பட்ட நோய்கள். சரியான தூங்காததுனால நிறைய பிரச்சனைகள். இந்த தூங்குறதுனா என்னென்னு கொஞ்சம் இந்த இடத்துல விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து டீஜென்ரேட் ஆகிட்டு இருக்க பாடியை ரீஜென்ரேட் பண்ணுறது, ரெஜுவனேட் அப்படின்ற வார்த்தையை இங்கே தான் பயன்படுத்தணும். தூக்கத்தில் தான் நடக்கும். அதாவது ஒரு கார் இருக்குது, கார் ஓடிட்டுருக்கு, அது மெயின்டெனன்ஸை டோட்டலாக நிறுத்திட்டு தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம உடம்பு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே மெயின்டைன் பண்ண வேண்டிய நிகழ்வு, நிறுத்திட்டு மெயின்டைன் பண்ண முடியாது. 8 மணி நேரம் தூக்கம், 16 மணி நேர உழைப்பு, இதுதான் நம்ம பேட்டர்ன். நம்மளுடைய உடல் வந்து இப்படி தான் இயங்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்போ குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தூக்கம் எல்லாருக்கும் தேவை. இந்த தூங்கும்போது தான் டெட் செல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நல்ல செல்லெல்லாம் பாடியில் ரீப்ளேஸ் ஆகக்கூடிய தன்மை. 12 விரயம். என்ன விரயம்னா தேவையில்லாத கசடுகள் விரயமாகுது, உழைப்பு விரயமாகுது, நம்மளுடைய சக்தி விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் 12. அப்போது உங்கள் எனர்ஜி எல்லாம் விரயம் பண்ணுங்களேன். பெட்டுன்னு சொல்லுவாங்க, படுக்கைன்னு சொல்லுவாங்க. படுக்கை வேறு விரயம் கூட அங்கே இருக்குது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ விரயம்ன்றது ரொம்ப அடிப்படையான விஷயம். தேவையில்லாதது வெளியேற்றுவதும் தேவையானதை மறு சீரமைப்பதும் இந்த 12. அதனால தான் முதலீடும் அங்கே தான் இருக்குது, விரயமும் அங்கே தான் இருக்குது. இந்த சக்தி விரயம் ரொம்ப முக்கியம். நமக்கு அப்பப்போ இந்த எனர்ஜிஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணணும், அப்போ தான் தூங்க முடியும்.